வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பண்டைய தென்னிந்திய நாகரிகத்தோட ரொம்பவே சுவாரஸ்யமான சட்ட உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போக போறோம். வாங்க, ஒரு இரண்டாயிரம் வருஷம் பின்னாடி போலாம். இப்போதைய தென்னிந்தியாவுல இருந்த சங்க காலத்துக்கு. அங்க ஒரு சாதாரண குடிமகன் நினைச்சா ஒரு ராஜாவே பதவியிலிருந்து தூக்க முடியும்னு சொல்ல நம்புவீங்களா? ஆனா அது வெறும் சாத்தியம் மட்டும் இல்ல, சட்டத்திலேயே அதுக்கு வழிவகை செஞ்சு வச்சிருந்தாங்க.
நம்ம கதை எங்க தொடங்குதுன்னா, கோவலன்னு ஒருத்தர் மேல ராணியோட சிலம்பு திருடிட்டதா ஒரு குற்றம் சாட்டப்படுது. பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் எந்த ஒரு முறையான விசாரணையும் இல்லாம ரொம்ப அவசரப்பட்டு கோவலனுக்கு மரண தண்டனை விதிச்சிடுறாரு. இது ஒரு மிகப்பெரிய நீதிப்பிழை. பின்னாடி இதுவே ஒரு பேரழிவுக்கு காரணமா அமையப் போகுது.
ஆனா கோவலனோட மனைவி கண்ணகி சும்மா அழுதுகிட்டே இருக்கல்ல. அவங்க நேரா அந்த நாட்டுடைய உச்ச நீதிமன்றமான அரசவைக்குள்ள போறாங்க. ஆனா அங்க போனது கருணைக்காக கெஞ்சுறதுக்கு இல்ல, நீதிய கேட்க.
இது எப்படி சாத்தியமாச்சுன்னு புரிஞ்சுக்க நாம சங்ககால சட்டத்தோட இதயமா இருந்த ஒரு சக்தி வாய்ந்த சின்னத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
இதுதான் அந்த செங்கோல். பார்க்கறதுக்கு இது வெறும் ஒரு கோல் மாதிரி இருந்தாலும் இது ஒரு அரச சின்னம் மட்டும் கிடையாது. இது ஒரு மன்னனோட ஆட்சி உரிமையோட மொத்த உருவமாவே பார்க்கப்பட்டது.
இப்ப பாருங்க, இதுல தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நேர்மையா ஆட்சி பண்ற ராஜாவோட நேர்மையான செங்கோலுக்கும் ஒரு கொடுங்கோலனோட வளைஞ்ச கொடுங்கோலுக்கும் நடுவுல எவ்வளவு ஆழமான ஒரு வேறுபாடு இருந்திருக்குன்னு பாருங்க.
ஆனா விஷயம் என்னன்னா, அந்த செங்கோலை நேரா வச்சுக்கிறதுக்கு மன்னனுக்கு இருந்த அழுத்தம் நீங்க நினைச்சு பார்க்கறத விட ரொம்பவே அதிகம்.
பாருங்க, பண்டைய நூல்கள்ல மன்னனோட நீதிக்கும் இயற்கையோட ஆரோக்கியத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு எவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காங்க.
அதாவது மன்னன் செய்யற ஒரு சின்ன அநீதி கூட ஒரு பெரிய சுற்றுச்சூழல் பேரழிவை ஏற்படுத்திடும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு அவங்க ரொம்ப ஆழமா நம்பினாங்க.
அப்போ இவ்வளோ பெரிய பொறுப்ப மன்னன் எப்படி கையாண்டான்? அதுக்குத்தான் நீதிய நிலைநாட்ட ஒரு அருமையான இரண்டு அடுக்கு சட்ட அமைப்பு உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த அமைப்புல ரெண்டு அடுக்கு இருந்துச்சு. ஒன்னு தலைநகரத்திலிருந்த அவை, அதாவது அரசவை. இங்க ராஜாவும் அவரோட ஆலோசகர்களும் சேர்ந்து மரண தண்டனை மாதிரி பெரிய குற்றங்களை விசாரிப்பாங்க. இன்னொன்னு கிராமங்கள்ல இருந்த மன்றம். ஊர் பெரியவர்கள் மரத்தடியில கூடி சாதாரண சிவில் வழக்குகளை விசாரிச்சு மக்களுக்கு சுலபமா நீதி கிடைக்கிற மாதிரி பாத்துக்கிட்டாங்க.
சரி, இப்ப மறுபடியும் நம்ம கதைக்கு வருவோம். அங்க ஒரு தனி பெண்ணான கண்ணகி மன்னனோட அரசவைக்கே போய் இந்த முழு சட்ட அமைப்பையுமே கேள்விக்குள்ளாக்க போறாங்க.
அந்த இடமே ஒரு உச்சகட்ட பரபரப்புல இருக்கு. கண்ணகி தன் கணவன் நிரபராதின்னு நிரூபிக்கிற ஒரு உறுதியான ஆதாரத்தை அரசவையில முன்வைக்கிறாங்க.
அந்த நொடியில மன்னனுக்கு உண்மை புரியுது. தன்னோட முதன்மை கடமையிலிருந்து தவறி ஒரு கொடுங்கோலனா மாறிட்டோமேன்னு அவன் உணர்றான்.
அவனோட கடைசி வார்த்தைகள் ஒரு தற்காப்புக்காக இல்ல, அது ஒரு ஒப்புதல் வாக்குமூலம். ஆமா, நான் அரசன் இல்ல, நான் தான் திருடன் அப்படின்னு தன் தப்புக்கான முழு பொறுப்பையும் ஏத்துக்கிறான்.
செஞ்ச தப்புக்கு பரிகாரமா அந்த அதிர்ச்சியிலையும் குற்ற உணர்ச்சியிலையும் மன்னன் அந்த இடத்திலேயே இறந்து போறான். அவன் வளைச்ச செங்கோலை நேராக்க அவன் உயிரை தியாகம் செஞ்சதுதான் ஒரே வழியா இருந்துச்சு.
அப்போ இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இங்க மன்னன் உட்பட யாருமே சட்டத்துக்கு மேல இல்ல. ஒருத்தரோட நீதிக்கும் இயற்கைக்கும் எவ்வளவு ஆழமான தொடர்பு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு சாதாரண பெண் கூட மிக உயர்ந்த அதிகாரத்தை கேள்வி கேட்கறதுக்கு சட்டத்துல இடம் இருந்திருக்கு.
இது நம்ம காலத்துக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கேள்வியை விட்டுட்டு போகுது, இல்லையா?